ஒவ்வொரு வருஷமும் டிசம்பர் 25 நாளே இயேசு கிறிஸ்து பிறந்த தினம். இதை சிலர் நிறைய கேள்விகளை முன்வைப்பாங்க. இயேசு கிறிஸ்து உண்மையிலேயே டிசம்பர் 25 தான் பிறந்தாரா? அவர் டிசம்பர் 25 பிறந்ததுக்கான ஆதாரம் என்ன அப்படிலாம் கேள்வி கேட்பாங்க. ஆனால் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிற விஷயம் என்னென்னா, இந்த குடில் ஏன் வைக்கிறாங்க அப்படிங்கிறது தான் நிறைய பேருக்குள்ள சந்தேகம். நிறைய பேர் கேட்பாங்க, எதுக்கு இந்த குடில் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. நீங்கள் பார்க்குற இந்த குடிலில் இயேசு கிறிஸ்து கை குழந்தையா அங்கே படுத்திருக்கிறத பார்க்குறீங்க. அவரை சுற்றிலும் அவங்க அம்மா அப்பா, வானசாஸ்திரிகள், மேய்ப்பர்கள், ஆடு மாடு இதெல்லாம் நீங்கள் அந்த குடிலில் பார்த்துருப்பீங்க. அந்த குடிலுக்கு மேலே ஒரு நட்சத்திரத்தை வச்சுருப்பாங்க. இந்த குழந்தையுடைய பிறப்பு, அந்த குழந்தைய பார்க்க வந்த வானசாஸ்திரிகள் அவங்க கையில் பொருட்களை வைத்திருக்கிறாங்க. பரிசு பொருட்களை, பொன் வச்சுருப்பாங்க, வெள்ளை போளம் வச்சுருப்பாங்க, தூபவர்க்கம் வச்சுருக்காங்க. ஒவ்வொரு வானசாஸ்திரிகளும் ஒவ்வொரு பொருளை கையில் வச்சுருக்காங்க. நீங்கள் அதை அந்த வீடியோவில் பார்க்குறீங்க. அது மட்டும் இல்லை, மந்தையை காக்கிற மேய்ப்பர்களும் இருக்காங்க, மந்தையும் இருக்குது. மேய்ப்பர்கள்னால் ஆடு மாடை மேய்க்கிறவங்கள தான் மேய்ப்பர்கள். குறிப்பாக ஆடை மேய்க்கிறவங்க மேய்ப்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா முழு உலகத்திலேயே ஒரு நடு பகுதி அப்படின்னா பெத்லஹேம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அந்த நடு பகுதியில் தான் இயேசு கிறிஸ்துவும் பிறந்தார். அந்த பெத்லஹேம் அப்படிங்கிற நடு பகுதி, மையப்பகுதி, அதுதான் உலகத்துடைய மையப்பகுதி. உலக உருண்டையாக இருக்குது. அது செவ்வகமாக இல்லை சதுரமாக இருந்தால் அதுக்கு ஒரு மத்திய புள்ளி வச்சோன்னா அது பெத்லஹேமாக தான் இருக்கும். அப்படிங்கிறதால தான் இயேசு கிறிஸ்து பெத்லஹேமில் பிறந்தார் அப்படின்னு வரலாற்று ஆய்வுகள் கூறப்படுது. அது மட்டும் இல்லை, அங்கே இடமே இல்லை அவர் பிறக்கிறதுக்கு. வீடு இல்லை, வாசல் இல்லை, மாளிகை இல்லை, கோபுரங்கள் இல்லை, எதுவுமே இல்லாமல் சாதாரண ஒரு ஆட்டு தொழுவத்தில் தான் இயேசு கிறிஸ்து பிறந்தார். அதுவும் ஒரு சத்திரக்காரன் அந்த இடத்த கொடுக்குறாங்க. அந்த ஆட்டு தொழுவத்தில் தான் பிறக்கிறாரு. கடும் குளிரான சமயம் அந்த அவர் பிறந்த அந்த மாதம். அதை கணக்கு பண்ணி தான் டிசம்பர் 25 அப்படின்னு கொண்டாடுறாங்க உலகம் முழுக்க. இந்த ஆட்டு இடைகளுக்கிடையே அவர் பிறக்கிறாரு. அதனால தான் நீங்கள் அந்த குடிலில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஆடுகள் மாடுகளை வைத்திருப்பாங்க.
மேய்ப்பர்கள் வைத்திருப்பாங்க. ஏன்னா அவங்க ஆடை மேய்க்கிறவங்க. அவங்களும் இயேசு கிறிஸ்துவுடைய பிறப்பை பார்த்துருக்காங்க மேய்ப்பர்கள். இந்த சாஸ்திரிகளும் எப்படி பரிசு பொருளோடு இயேசு கிறிஸ்துவை வந்து பார்த்தாங்களோ, அதே போல் இந்த மேய்ப்பர்களும் இயேசுவின் பிறப்பை பார்க்குறாங்க. அவங்களுக்கு முன் அறிவிக்கப்பட்டது இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பு. இப்படி இதற்கு அடையாளமாக தான் ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு ஆலயங்கள்லேயும் இந்த குடிலை வைப்பாங்க. இந்த குடில் வந்து இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பை குறிக்குது. ஆனால் இந்த குடிலுக்கு மேலே வச்சிருக்கிற ஸ்டார் நட்சத்திரம், ஒவ்வொரு வீட்லேயும் கட்டக்கூடிய ஸ்டார் வந்து இயேசு கிறிஸ்துவை தேடி அலையிறாங்க சாஸ்திரிகள். அவர் எங்கே பிறந்திருக்காரு அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது. ஆனால் அவங்களுக்கு அந்த நட்சத்திரம் வழிகாட்டுது. இயேசு கிறிஸ்து இந்த இடத்துல தான் இருக்கிறாரு, இந்த வீட்டில் தான் இருக்கிறாரு, இந்த சத்திரத்தில் தான் இருக்கார் அப்படிங்கிறத அவங்களுக்கு இந்த வந்து பார்க்கக்கூடிய சாஸ்திரிகள், கையில் பரிசு பொருட்களோடு இருக்கிறவங்க அவங்களுக்கு வழிகாட்டினது தான் அந்த நட்சத்திரம். அதற்கு அடையாளமாக தான் ஒவ்வொருவருடைய வீட்லேயும் நட்சத்திரங்களை கட்டுறாங்க. ஆலயங்கள், தேவாலயங்களில் கிறிஸ்துமஸ் பண்டிகை நேரத்தில் இந்த நட்சத்திரத்தை கட்டுறாங்க. அதாவது ஸ்டார் அதை கட்டுறாங்க. இதற்கு இயேசு கிறிஸ்துனுடைய பிறப்புக்கு அடையாளமாக தான் இந்த நட்சத்திரமும் இந்த குடிலும் வைக்கப்படுது. நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியாது. தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனாலும் தெரியாத ஒரு சிலருக்கு தான் இந்த பதிவு.